ஹாய் குழந்தைகளா, இப்போ வாங்க ஐந்தாம் வகுப்போட தமிழ் பாடம் பற்றி பார்க்க போகிறோம். ஐந்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தை மூன்றாம் பருவத்துக்குரிய தமிழ் பாடம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் உங்கள் பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிறு பஞ்சமூலங்கிற ஒரு செய்யுள் பகுதி கொடுத்துருக்காங்க. அந்த செய்யுள் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா காரியாசான் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காங்க. செயலுக்கு போகிறதுக்கு முடியாத செயலோட பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். பாடலோட பொருள் பாருங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு இதை கேட்போர் நன்று என சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருந்த விடமாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழு பொருள் என்ன? கண்ணுக்கு அழகு. ஃபஸ்ட் பாருங்க, கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல் அப்படின்னா கண்ணுலேயே நம்ம வந்து மற்ற எந்த ஒரு ஜீவனை, அதாவது நாயாகட்டும் பூனையாக இருக்கட்டும் மனிதர்களாகட்டும், நம்ம இரக்க குணத்தோடு பார்க்கணுமாம்மா. கோபம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, நம்ம கண் பார்வை வந்து இரக்க குணத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம கண்ணுக்கு அழகு அப்படிங்கிறாங்க. காலுக்கு அழகுன்னா எந்த ஒரு தேவைக்காகவும் அவன்கிட்ட போனால் அவன் செஞ்சு தந்துடுவான், இவன்கிட்ட போனால் அவன் செஞ்சு தந்துடுவான் அப்படின்னு நினைக்காம நம்ம கால் வந்து பிறரிடம் பொருள் வேண்டியோ இல்லை ஏதோ ஒரு ஹெல்ப் வேண்டியோ போகக்கூடாது. அப்படி போகாமல் இருந்தால் தான் அது காலுக்கு அழகு அப்படிங்கிறாங்க. ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை இவ்வாறு தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை கண்டுபிடிக்கிறது தான் வந்து ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசைக்கு அழகு, இசைனா பாடல். பாடல் வந்து கேட்போர் வந்து இந்த பாட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுதான் வந்து பாடலுக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசனா ஒரு நாட்டை ஆள்ற அரசனுக்கு எது அழகு அப்படின்னா தம் மக்களை துன்பத்தில் வருந்த விடாமல் அவைகளை நல்லபடியாக வாழ்கிறதுக்கு வழி காட்டுறது தான் அரசனுக்கு அழகு அப்படின்னு சொல்லி புகழ்ந்து சொல்கிறது தான் இந்த பாடலோட மைய கருத்து. இப்போ பாடல் பார்க்கலாம் வாங்க.
சிறுபஞ்சமூலம். இதெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கண் வனப்பு ஃபர்ஸ்ட் பாருங்க. கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை. அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை. கண் வந்து அழகு, வனப்புனா அழகு, கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். அதாவது இந்த இடத்துல கண்ணோட்டம்னா மற்றவங்களை இறக்க குணத்தோட பார்க்கணும் அப்படிங்கிறதா. கால் வனப்பு அப்படின்னா காலுக்கு அழகு, வனப்புனா அழகு. செல்லாமை அங்கே பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமைன்னு சொல்லியிருந்தாங்களா, அந்த அதோட அர்த்தம். அடுத்து என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என் வனப்பு இத்தனையாம் என்றுரைத்தல். அதாவது இங்கே வந்து என் அப்படின்னா ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சிக்கு அழகு இத்தனையாம் என்றுரைத்தல். இந்த ஒரு பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லி சரியாக சொல்கிறது தான் ஆராய்ச்சிக்கு அழகுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பண்வனப்பு. பண் வனப்பு. பண் அப்படின்னா பாடல் குறிக்கிறது, அதாவது இசை குறிக்கிறது. இந்த இசைக்கு அழகு எது அப்படின்னா கேட்டா நன்றென்றல். அதாவது பாடலை கேட்குறவங்க இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் அழகு அப்படிங்கிறாங்க. அது கிளர்வேந்தன் தன்னாடு. கிளர்வேந்தன் தன்னாடு அப்படின்னா ஒரு நாட்டோட அரசனுக்கு எது அழகு அப்படின்னா அவன் வாட்டான். வாட்டானா மற்ற மக்களை வந்து துன்பப்பட விடமாட்டான் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து நாட்டோட மன்னனுக்கு அழகுன்னு சொல்லியிருக்காங்க. கிளர்வேந்தன்னா ஒரு அரசன், நாட்டோட அரசன். அடுத்து நன்று பாருங்க, நன்றென்றல் வனப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நாட்டோட மன்னன் வந்து மக்களை வருந்த விட மாட்டாங்கிறது தான் அந்த நாட்டுக்கு மக்களுக்கு அந்த நாட்டு மன்னனோட அழகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு ஆசிரியர் யாரு என்னன்னா காரியாசான். இப்போ பாருங்க, முழு பாடல் பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்தனையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. நன்றி.